எக்க, இதுல எப்படி ஒரு 50 நண்டு இருக்காதா?
ஏட்டி இழுவ, இதில் மொத்தம் 100 நண்டு இருக்குட்டி. அவ்வளவும் கடல் நண்டு, சுத்தமான நண்டு.
எம்மாடி எம்மாடியோ, 100ஆ?
ஆமாட்டி, அப்படியே மொத்தமாக ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
எக்க, முந்தி நாங்க சின்ன வயசுலலாம் இந்த மழை பெஞ்சா ஆத்துல தண்ணி வரும் பத்தியலா, அப்ப இந்த நண்டுலாம் நிறைய வரும் பத்துடுங்க. அவ்வளத்தையும் பிடிச்சிட்டு வந்து வீட்டுல தண்ணி தொட்டிக்குள்ள போட்டு வளர்ப்போம். ஆமா ஆமா, நாங்களும் முந்தி செஞ்சிருக்கோம். ஆனா வீட்டுல வாங்காத அடி கிடையாது. ஆமாக்கா, பறவை இந்த தவளை குஞ்சு அதை மீனுன்னு நினைச்சு பிடிச்சிட்டு வந்து தொட்டியில போட்டு வச்சிருப்போம். உழவும் பாருங்க அடி. ஆமா ஆமா, அதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள்னு. இப்போ எங்க அப்படிலாம் நம்ம விளையாட முடியுது, பார்க்க முடியுது? இப்பெல்லாம் ஆறு ஏரின்னு அவ்வளவும் முள்ளை போட்டு வச்சிருக்கானுவோ. தண்ணி ஒழுங்காயே வருது, அவ்வளவும் முள்ளு சவுதி சக்கடன்ட்டு அடிச்சிட்டு வருது. ஆமாக்கா, அதுக்கப்புறம் ஸ்மெயிலியக்க கதையை கட்டியலா, பிடிச்சிட்டு வந்த நண்டை ஒரு 2 நாள் போட்டு தொட்டியில போட்டு வளர்ப்போமா, பிறகு அதை சுட்டு தின்னுபிடுவோம் பார்த்துடுங்க.
சீ ஆட்டி, நல்லா இருக்குமாக்கும்?
எக்க நல்லா இருக்குமாவா? பெரிய நண்டெல்லாம் கிடச்சுன்னு வச்சுடுங்க, அன்னைக்கே சுட்டு போடுவோம். நல்ல நெருப்புல போட்டு சுட்டு அதை ஓட்டை பிரிச்சு உள்ள இருக்க சதையை தின்னுன்னு வச்சுடுங்க. எப்ப கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த ருசி வராது. பிறகு அது ரெண்டு கடவா இருக்கு பத்தியலக்க, அத கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு கடிக்கத்துல இருக்க சொகம் இருக்கே, எப்ப எப்ப நண்டுனா எனக்கு உயிருக்கே.
அதனால தான் டீ இத்தனை நண்டு உயிர் இல்லாமல் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். உனக்கு எத்தனை வேணுமோ எடுத்து சுட்டு தின்னு.
சரிக்க. இக்க பாதி நண்டு குழம்பு வச்சுட்டு மீதி நண்டை சூப் வைப்போமா?
சரி டீ.
ஏன்னு கேளுங்க, நம்ம எல்லார் வீட்லேயும் சின்ன பிள்ளைகள் இருக்கு. ஆமாம், சூப் வச்சு கொடுத்தோம்னா இந்த நெஞ்சு சளியெல்லாம் சரியாகும் பத்தியெல்லாம், அதுக்கு தான்.
ஆமா டீ, அவ்வளோ பிள்ளைகளும் சளியில் கரெக்டு முருட்டுன்னு தானே அலையுதுவோ.
ஆமாக்கா, நல்ல மிளகுலாம் நுணுக்கி போட்டு நண்டு சூப் வச்சு கொடுத்துருவோன்னே.
ஆ சரி டீ. ஏட்டி மல்லிக்குட்டி, இந்த நண்டை எப்படி க்ளீன் பண்ணணும்னு உனக்கு தெரியுமா?
ஐயோ, இது என்னத்தை க்ளீன் பண்ணுறது? நல்லா தண்ணிக்குள்ள போட்டு அலசி அலசி எடுக்க வேண்டியதுதான். அந்த மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்துடுங்க, கடல் மண்ணெல்லாம் ஒட்டி இருக்கும். அது போகிற வரைக்கும் தண்ணிக்குள்ள போட்டு அலசி எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். மீன் தான் தலையை வெட்டணும், வாழை வெட்டணும், குடல் எடுக்கணும்ட்டு 1008 சடங்கு சம்பிரதாயம் இருக்கும். ஆமாம், நண்டுக்கு அப்படி கிடையாது. ஆமாக்கா, நல்ல தண்ணியை ஊற்றி ஊற்றி அலசி எடுத்தோம்னா அதில் இருக்க மண்ணெல்லாம் போயிடும். பிறகு அவ்வளவுதான், தூக்கி சட்டியில போட்டு குழம்பு வச்சு திங்க வேண்டியதானே.
சரி டீ, அப்போ நண்டெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம்.
ஆமாக்கா, நீங்கள் கொஞ்சம் நண்டெல்லாம் அலசி எடுத்துட்டு வந்துருங்க. நான் இந்த மீன் குழம்பு அடுப்பில் எடுக்க பத்தியல, பொங்குனா அவ்வளோ மசாலாவும் கீழே போயிடும். நான் இதில் நின்றுட்டு பொங்குதா இல்லையான்னு பார்த்துட்டே நிற்கேன்.
ஆ சரி டீ. ஏட்டி மல்லிக்குட்டி, போயிட்டு வரோம் டீ.
ஆ சரிக்கா.
ஏக்கா.
சொல்லுடி. ஏட்டி, இவ்வளோ நேரம் எங்கே போனீ எல்லாரும்?
ஏக்கா, நான் ஆச்சி அப்புறம் ரங்காக்கா மூணு பேரும் ஸ்டோர் ரூமில் தாக்கா இருக்கோம். அரிசி எவ்வளோ எடுத்துகிட்டு வரணும்னு கேட்டாவோ.
ஏட்டி, அரிசி வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அதில் ஏதாவது வண்டி ஏறி இருக்கான்னு பார்க்கணும் மத்துக்க.
ஆ.
எவ்வளவு எடுத்தால் கரெக்டாக இருக்கும்னு தெரியலையே.
குத்து மதிப்பாக ஒரு கணக்கு சொல்லுங்கக்கா.
குழம்பு மூணு வகையான குழம்பு வைக்கிறோம். பிறகு வீட்டுக்கெல்லாம் கொண்டு போனோம், சின்ன பிள்ளைலாம் வரோம் சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ போடுறதுன்னு தெரியலையே.
ஒரு 10 கிலோ போட்டு ஆக்குவோமா?
ஏ ஆண்டவரே, 10 கிலோவா? ஏட்டி, 10 கிலோ போட்டால் மிஞ்சி வருமே. ஏட்டி, ஒரு 5 கிலோ எடுத்துட்டு வர சொல்லி. ஆமாம், மொதல் அதை ஆக்கிக்கிடுவோம். பிறகு பத்தலைன்னா வேணா குக்கரில் வச்சு போட்டுக்கலாம் டீ.
ஆ, சரிக்கா.
ஏன்னா நம்ம முதையே 10 கிலோ பொங்கி வச்சுட்டோம் ஐயா, சின்ன பிள்ளையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடும். பிறகு சாப்பாடு வீணடிக்க கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். சரிக்கா, அப்போ நான் 5 கிலோ அரிசி எடுத்துகிட்டு வர சொல்லிடுறேன்.
ஆ சரி டி. ஏட்டி, சீக்கிரமா வாங்க என்ன.
ஆ, சரிக்கா சரிக்கா.
ஏட்டி மல்லிக்குட்டி, நாங்கள் முடிச்சிட்டு வந்துட்டோம் டி.
வந்துட்டியலா? எத்தனை வாட்டிக்கு தண்ணி வச்சு அலசினிய?
ஏட்டி மல்லி, ஒரு நாலு அஞ்சு வாட்டியாவது எடுத்து ஊற்றி அலசிருப்போம் டி.
ஆ, அப்பனு சரிக்கா, அதில் உள்ள மண்ணெல்லாம் போயிருக்கோம். இக்க முத குழம்பு வைப்போமா சூப் வைப்போமா? இக்க முத நம்ம சூப் வச்சிட்டோம்னா நல்லா ஆறிரும். அப்ப இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துடலாம்ல. ஐயோ ஏட்டி, அதை சுட சுட குடிச்சாதானே நெஞ்சு சளியெல்லாம் இறங்கும். பிள்ளைகள் எப்படிக்கா சுட சுட குடிக்கும்? அதுவும் சரிதான். சரி, அப்போ முத சூப் வச்சு விட்டுருவோம்.
ஆ சரி டி.
ராசாத்தி, இந்த ஸ்டோர் ரூம்ல போயிட்டு இந்த மிளகு இடிக்கிற கல் இருக்கும் தெரியும்ல, அந்த சின்னதாக ஆட்டு உரல் மாதிரி இருக்கும்ல, அந்த கல்லை எடுத்துட்டு வரியா? ஆ சரிக்கா.
ஏட்டி, மிளகு வேற ஏதாவது போடணுமா?
அதான் எனக்கு தெரியல கேன், எல்லாம் மறந்து போன மாதிரி இருக்கு. மிளகு சீரகம் பூண்டு எல்லாம் போடுவாங்களோ?
ஏட்டி, நீ என்ன ரசமாக வைக்க போறா? மிளகு சீரகம் பூண்டுலாம் மொத்தமாக போட்டு இடிக்கைக்கு.
என்னதெல்லாம் போடாவுன்னு ஞாபகம் இல்லையே. ஏட்டி, நீ என் கல் எடுக்க போச்சுல, ஆச்சி அங்கதான் இருக்க பத்துக்க. ஆமா, சூப் வைக்கக்கு என்னெல்லாம் போட்டு இடிக்கணும்ட்டு கேட்டு வரியா? ஆ சரிக்கா.
ஏட்டி, உனக்கே மறந்து போச்சுன்னா ஆச்சரியமா இருக்கு.
அடிக்கடி வச்சு பார்க்கணுக்க. ஆமா, என்னைக்காவது ஒரு நாள் வச்சா இப்படிதானே மறந்து போகுது. குழம்புக்கு வந்து இந்த தனி மஞ்சள் இருக்கு பத்தியலக்கா, அது வந்து அரைப்பாவோ, பிறகு வத்தல் அரைப்பாவோ, வேற என்னெல்லாமோ போட்டு அரைச்சி அந்த மசாலா கணங்கா கிரேவி மாதிரி கிண்டி, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி நண்டு உள்ளே போட்டு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஆமாம், அந்த சூட்டில் அது நல்லா வெந்து குழம்பு மாதிரி ஆயிரம் பத்துடுங்க.
ஏட்டி, நீ சொல்லும் போதே எனக்கு நாக்கு ஊறுதே.
ஆமாக்கா, அப்படிதான் செய்வா. வந்து மஞ்சள் வத்தல்லாம் இருக்கு பத்தியலக்கா, அது நம்ம கையால் அம்மியில போட்டு அரைக்கச்சுல ருசி என்ன கொஞ்சம் கூடும். அதுலேயும் நம்ம இந்த நண்டெல்லாம் போட்டு உள்ளே போட்டு மூடியை போட்டு வேக வைக்கும் பத்தியலா, அப்போ இந்த மசாலாலாம் நண்டுக்குள்ளே ஏறி நம்ம சாப்பிடத்துல நல்ல காரம் சாரமாக ருசியாக இருக்கும்க்கா.
ஏட்டி, நீ சொல்ல சொல்ல நான் நண்டு எடுத்து பச்சையாவே உழுங்கிருவேன் போலயே.
<laughs> பொறுங்க, அது குழம்பு வைக்க அவ்வளோ நேரம் ஆகாது. ஆமாம், அது சிம்பிள் தான், ஈஸியாக முடிச்சிடலாம். நானும் இது பொங்கி வரும் பொங்கி வரும்னு பார்த்துட்டே இருக்கேன். கால் வலி தந்தது தான் மிச்சம், பொங்குன மாதிரி தெரியலையே.
ஏட்டி, பொங்கதுக்கு அது என்ன பாலா?
இருங்க, ஒரு தட்டு எடுத்து மூடி வச்சு பார்ப்போம், அப்பயாவது பொங்குதான். வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன், வைரம் பாய்ந்த நெஞ்சை தேடி வந்தேன், எனது கனவு கனவை எடுத்து செல்ல வந்தேன். ஷே, என்ன இது? இப்பெல்லாம் பாட்டு ஒழுங்காயும் வரமாட்டேக்கு, ராகமும் வரமாட்டேக்கு, தொண்டையே சரியில்லைப்பா. ஏட்டி, என்ன வேலை நடக்குதா?
வேலை எப்படி ஆச்சி நடக்கும்? நம்ம தான் நடக்கணும்.
ஏ அம்மா, வாயி வாயி, ஒருத்திவளும் வாயடிக்காம இருக்காள்வளா?
வரும்போது என்னதோ புலம்பிட்டே அந்த மாதிரி இருந்து.
புலம்புனா? ஏட்டி, எவ்வளவு அழகா பாட்டு படிச்சுட்டே வந்தேன், என்னைய பார்த்து புலம்புனேன்னு சொல்லுதா?
ஆச்சி, இப்பெல்லாம் நீங்கள் படிக்கிற பாட்டே சரியில்லை. ஆமாம்.
ஆமாட்டி, ஒரு பாட்டை மண்டைக்கு எட்ட மண்டைக்கு. மக்களே, நான் என்ன பாட்டு படிக்கலான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்கண்ணே. ஆச்சிக்கு ஒரு பாட்டை எட்ட மண்டைக்கு. ஏட்டி, குழம்பு வச்சாச்சா?
ஐயா ஆச்சி, மீன் குழம்பே இப்போ தான் அடுப்பில் கிடக்கு. அதுவும் கொதிக்க மாட்டேங்குன்னு ஒருத்தி புலம்பிட்டே போயிருக்கா.
தீய நல்லா உண்டுன்னு போடுங்க, பிறகு ஏன் கொதிக்காது? ஆச்சி, அரிசி எடுத்தியலா? வண்டு எதுவும் பிடிச்சிருக்கோ பாத்தியலா? ஏட்டி, வண்டெல்லாம் பிடிக்கல. கொஞ்சம் மழை பெஞ்சு ஒழுகுனதுல அடியில் உள்ள அரிசி தான் அவ்வளவும் கருத்து போச்சு. ஐயையே, ஐயா, ஒன்றுத்துக்கு ஆகாதோ. ஆடு மாடுகளுக்கு பொங்கலாம் டீ, நல்லா தான் இருக்கு. அது ஒரு வாரமாக தான் எடுத்து வச்சிருக்கேன் பார்த்துக்க. இப்படி 5 கிலோ அரிசி கட்டியாம 5 கிலோ போவேன், மீதி எவ்வளோ இருக்கு தெரியுமா? ஒரு கை போல தான் இருக்கு. ஐயையே, ஆமாட்டி, அரிசி வாங்கக்கு மறந்துட்டு பார்த்தியா? ஆச்சி, அப்புறம் முத இருக்க அரிசியை போட்டு பொங்குவோம். பரவு பத்தலைன்னா வேணா கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வர சொல்லுவோமா?
ஏட்டி, பிறவு பத்தலைன்னா எப்படி வாங்க முடியும்? முதையே வாங்கி வைங்க. கெட்டு போகிற பொருளா என்ன? ஒரு 2 கிலோ 3 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கி வை.
ஆமாக்கா, அதுவும் சரிதானே. சரி, அவன் நெட்டவல்லி வரட்டு, அவளை கடைக்கு அனுப்பி விடுவோம். ஆச்சி, அப்புறம் பாதி நண்டை குழம்பு வச்சுட்டு மீதி வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சூப் வைக்கலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு சம்மதம் தானே? ஏட்டி, இது என்னட்டி கேள்வி சம்மதமானு? என்ன செஞ்சாலும் சரி. ஆமாம், நல்லா சாப்பிட்றதுக்கு தானே. செய்யுங்க டீ, செய்யுங்க. சரி, அப்புறம் ஆசாத்தி, அதில் உட்காந்து மெது மெதுவாக உட்காந்து மிளகுக்கெல்லாம் கொஞ்சம் நுணுக்கி தந்துருமா? ஆ சரிக்கே. ஏட்டி, சூப் வைக்க என்னெல்லாம் போடுவாங்கன்னு தெரியுமா? ஐயா ஆச்சி, அதான் எனக்கு மறந்து போச்சு பார்த்துடுங்க. உங்ககிட்ட கேட்கலான்ல இருந்தேன். ஏட்டி, எனக்கும் சொத்து மறந்த மாதிரி தான் இருக்கு. சரிட்டி, முத மிளகு இடிங்க, நான் வேணா விசாரிச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க ஆச்சி. இக்கா, அவ்வளோ அரிசி கொண்டு வந்தோன்னே ஒரு பானையில் ஒரு கரைக்கு முளையை கூட்டிடுவோன்னே. பிறகு இந்த மிளகாவையும் மஞ்சளையும் அரைச்சி தந்தாவுன்னா குழம்பு கூட்டிடலாம். அப்புறம் ஒரு கரைக்கு சூப் வச்சிடலாம். என்னக்கா, வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும்.
ஆமாட்டி.